ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கமுங்க. நம்ம இன்றைக்கி நம்மளுடைய Karka Velga சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6th standard second டேர்மில் இருக்கக்கூடிய இயல் 3ல் உள்ள கடலோடு விளையாடு அப்படிங்கிற ஒரு கவிதை பேழை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, மீனவர்கள் வந்துட்டு பாட்டு பாடிட்டே ஒரு வேலையை வந்து களைப்பில்லாமல் செய்வாங்க. அந்த பாட்டில் வந்துட்டு அவங்க பாடக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத அந்த பாடலில் கொடுத்துருக்காங்க. நுழையும் முன் பாடல் மனிதர்களுக்கு வந்து மகிழ்ச்சியை தருகிறது. பாடல் மனிதர்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. அசதியை, நம்மளுடைய அசதியை போக்குது. நம்ம வந்துட்டு ஒரு வேலை செய்யும் பொழுது ஒரு பாட்டு போட்டுகிட்டே வேலை செஞ்சோன்னா அந்த வேலை செய்கிறதே தெரியாது இல்லைங்களா? அதே மாதிரி தான் மீனவர்களும் அப்படி செய்வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதில் உழைக்கும் தொழிலாளிகள் வந்துட்டு களைப்புகள் தெரியாமல் இருக்க பாடி மகிழ்வார்கள். வாடும் வெயில், வாடும் வெயிலையும் தாக்கும் புயலையும் தன்னுடைய கூட்டாளியாக கொண்டு மீன் பிடிப்பவர்கள் வந்து தான் மீனவர்கள். அவங்களுக்கு எப்போதுமே வந்துட்டு வெயில் இருந்துகிட்டே இருக்கும். புயல் வந்து எப்போ வருங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இது ரெண்டையுமே தன்னுடைய நண்பனாக கொண்டுக்கிட்டு அவங்க வந்துட்டு மீன் பிடிப்பாங்க. அப்படியே அவங்க மீன் பிடிக்கும் பொழுது அவங்க கேட்கும் பாடல், அவங்க பாடக்கூடிய பாடல் தான் இதில் கொடுத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம். விடிவெள்ளி நம் விளக்கு ஐலேசா. விடிவெள்ளி நம் விளக்கு, அதாவது அவங்க விடிவெள்ளி அப்படின்னா விண்மீன்கள், நட்சத்திரங்கள் இருக்குது இல்லைங்களா? நட்சத்திரம் தான் அவங்களுடைய விளக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. விரிகடலே பள்ளிக்கூடம். அந்த மிக விரிந்த கடல் இருக்குது இல்லைங்களா, அங்கே இருக்கக்கூடிய கடல் தான் அவங்களுடைய பள்ளிக்கூடம். அவங்களுடைய தோழன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அடிக்கக்கூடிய அலை, அடிக்கும் அலை, கடல்லேருந்து வரக்கூடிய அலை தான் அவங்களுடைய தோழன். இது வந்து எக்ஸாமில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. மீனவர்களினுடைய பள்ளிக்கூடம் எது, தோழன் யார், விளக்கு எது அப்படிங்கிறது மாதிரி கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நோட் பண்ணிக்கோங்க. அருமை மேகம் தமது குடை. அந்த வானத்தில் இருக்கக்கூடிய மேகம் தான் அவங்களுடைய குடை. மீனவர்களுடைய குடை என்ன? மேகம். வெண்மணலே பஞ்சு மெத்தை. கடல் கரையில் இருக்கக்கூடிய மணல் இருக்குது இல்லைங்களா, வெண்மணல், அதுதான் அவங்களுடைய பஞ்சு மெத்தை. மீனவர்களினுடைய பஞ்சு மெத்தை என்னன்னா வெண்மணல். விண்ணின் இடி காணும் கூத்து. மழை வரும் பொழுது வானத்தில் இருக்கக்கூடிய இடி வந்து அவங்களுடைய கூத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணின் இடி காணும் கூத்து. பாயும் புயல் தம் ஊஞ்சல். பாயும் புயல் அந்த இது புயல் மழை சீசனில் வரக்கூடிய புயல் தான் அவங்களுடைய ஊஞ்சல். மீனவர்களினுடைய ஊஞ்சல் என்னதுன்னா புயல். பனிமூட்டம் உடல் போர்வை. பனிமூட்டம், பனி டைமில் பனி பெய்யும் இல்லைங்களா, அது வந்துட்டு அவங்களுக்கு உடலில் போர்த்தக்கூடிய போர்வையாமா. பனிமூட்டம் மீனவர்களினுடைய போர்வை. காயும் கதிர் சுடர் கூரை. சூரியனுடைய கதிர் வெயில் டைமில் வந்துட்டு அதுதான் அவங்களுடைய கூரையாக இருக்குமாமா. காயும் கதிர் சுடர் கூரை.
கட்டுமரம் தான் அவங்க இருக்கக்கூடிய வீடு. கட்டுமரம் தான் அவங்களுடைய வீடு. மின்னல் வரி அரிச்சுவடி. அரிச்சுவடி அப்படின்னா எழுத்துக்கள், அதாவது அ ஆ இ இருக்கு இல்லைங்களா, அந்த அகர வரிசை எழுத்துக்களை தான் சொல்கிறாங்க. மின்னல் அடிக்கும் பொழுது, வானத்தில் மின்னல் அடிக்கும் போது கோடு போகும் இல்லைங்களா, அந்த மின்னல் கோடை தான் வந்துட்டு அவங்களுடைய எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. அகர வரிசை எழுத்துக்கள். மின்னல் வரி அரிச்சுவடு, அரிச்சுவடி. பிடிக்கும் மீன்கள் தம் பொருட்கள். அவங்க கடலில் போய் பிடிக்கக்கூடிய மீன்கள் தான் அவங்களுடைய செல்வங்கள். முழு நிலவே கண்ணாடி. முழு நிலவு, பௌர்ணமி டைமில் வரக்கூடிய முழு நிலவு தான் அவங்களுடைய கண்ணாடி. மூச்சடக்கும் நீச்சல் யோகம். கடலுக்குள்ளே போய் மூச்சடக்கி நீச்சல் அடித்து மீன் பிடிக்கிறாங்க இல்லைங்களா, அதுதான் அவங்களுடைய தவம், யோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வணங்கக்கூடிய தலைவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வணங்கக்கூடிய தலைவன் வந்துட்டு பெரும் வானம். வானம் தான் அவங்களுடைய தலைவன். இது எல்லாமே வந்துட்டு மீனவர்கள் துணிவோடு செஞ்சு தொழில் செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு அதை பாடலாக பாடிட்டே வேலை பார்த்துட்ருக்காங்க. சரிங்களா? சொல்லும் பொருளும். கதிர்ச்சுடர், கதிரவனினுடைய ஒளி தான் கதிர்ச்சுடர். அதாவது கதிர்ச்சுடர்னா இதில் என்ன வரும்? அவங்களுடைய மேல் கூரை சொன்னோம் இல்லைங்களா, சுடர் தான் என்னது? அவங்களுடைய கூரை. கதிர்ச்சுடர் கதிரவனினுடைய ஒளி. மின்னல் வரி. மின்னல் வரி வந்துட்டு மீனவர்களுக்கு என்னதுன்னா அரிச்சுவடின்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அதுதான். மின்னல் வரினா கோடு, அரிச்சுவடி அப்படின்னா அகர வரிசை எழுத்துக்கள். மின்னல் வானத்தில் வரும்பொழுது வரக்கூடிய அந்த கோடு வந்துட்டு அவங்களுடைய எழுத்துக்களாக இருக்குது, அகர வரிசை எழுத்துக்களாக இருக்குது. தெரிந்து கொள்வோம். நெய்தல் திணை. அதாவது கடலும் கடல் சார்ந்தும் இடம்தான் வந்துட்டு நெய்தல். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தலில் நெய்தல் வந்துட்டு கடலும் கடல் சார்ந்த இடமும் தான் நெய்தல். நிலம்னா கடலும் கடல் சார்ந்த இடமும். அங்கே இருக்கக்கூடிய மக்களை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரதவர் பரத்தியர்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களை என்னன்னு சொல்லுவாங்க? பரதவர் பரத்தியர்னு சொல்லுவாங்க. அவங்க செய்யக்கூடிய தொழில் என்ன? மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல். அங்கே இருக்கக்கூடிய பூ என்னென்னா தாளம்பூ. சரிங்களா? இது எக்ஸாமில் கண்டிப்பாக கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க, நோட் பண்ணிக்கோங்க. நூல்வெளி. உழைக்கும் மக்கள் தன்னுடைய களைப்பை மறைக்கிறதுக்காக தான் உற்சாகத்தோட பாடக்கூடிய பாடல். எல்லா பாடலுமே வந்துட்டு நாட்டுப்புற பாடல்னு சொல்கிறாங்க. வேலை செஞ்சிட்ருக்கும்போது, இப்போ உங்கள் கடலில் வேலை செய்யும்போது பாடுறாங்க. சிலர் வயலில் வந்துட்டு அறுவடை செய்யும்போது பாடுற பாடலுமே வந்துட்டு நாட்டுப்புற பாடல் தான். அவங்க வேலை செய்யும் பொழுது அந்த களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக உற்சாகத்தோட பாடக்கூடிய பாடல்கள் வந்து நாட்டுப்புற பாடல் தான். காதால் கேட்டு வாய் வழியாக வந்து இதை வந்து பாடுறதுனால இதை நான் வந்து என்னென்னு சொல்கிறாங்கன்னா வாய்மொழி இலக்கியம்னு சொல்கிறாங்க. இந்த பாடலை வாய்மொழி இலக்கியம்.
ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு முதலியன தொழில் பாடல்களும், அது மாதிரி தொழில் பாடலாக இருந்தாலும் சரி, விளையாட்டு பாடலாக இருந்தாலும் சரி, குழந்தைக்காக பாடக்கூடிய தாலாட்டு பாடல்களாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே எதில் அடங்கும் அப்படின்னா நாட்டுப்புற பாடல்களில் தான் அடங்குமாமா. இந்த பாடல் வந்துட்டு சு சக்திவேல் தொகுத்த, சு சக்திவேல் அப்படிங்கிறவங்க தொகுத்த நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படிங்கிற ஒரு நூலில் இடம்பெற்றக்கூடிய பாடல் தான் இங்கே நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய பாடல். கடலோடு விளையாடு அப்படிங்கிற பாடல் வந்துட்டு சு சக்திவேல் அப்படிங்கிறவங்க தொகுத்த நாட்டுப்புற இயல் ஆய்வு அந்த நூலில் இடம்பெற்றுள்ள பாடல். சரிங்களா? நெக்ஸ்ட்டு இதோடைய புக் பேக் கொஷின் பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கதிர் சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கதிர் கூட்டல் சுடர். ஆப்ஷன் இ. மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மூச்சு கூட்டல் அடக்கி. ஆப்ஷன் ஆ. பெருமை கூட்டல் வானம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பெருவானம். ஆப்ஷன் ஆ. அடிக்கும் கூட்டல் அலை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் ஆ அடிக்கும் அலை. பொறுத்துக. விடிவெள்ளி வந்துட்டா மீனவர்களுடைய விளக்கு. மணல் என்னதுன்னா அவங்களுடைய பஞ்சு மெத்தை. புயல் என்னன்னா மீனவர்களுக்கான ஊஞ்சல். 3. பனிமூட்டம் வந்து அவங்களுடைய போர்வை. அவங்களுடைய போர்வை தான் வந்துட்டு பனிமூட்டம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Karka Velga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் வளரும் வணிகம் அப்படிங்கிற உரைநடையில் பார்க்கலாங்க. Thank you.